இன்னக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் நா ஆர் ராமான் மற்றும் அவரது மனைவி சர்ச்சைய பத்தி தா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் மற்றும் அவரது மனைவி சாய்ரா பானு இருபத்தொன்பது ஆண்டுகளின் திருமண வாழ்க்கைக்கு பின் பிரிவை அறிவித்துள்ளனர். இருவரும் அரசியல் சிரமங்கள் மற்றும் உணர்ச்சி மிகை காரணமாகவே இந்த முடிவை எடுத்துள்ளதாக தெரிவித்தனர். ரகுமான் தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்த பிரிவால் மிகவும் மனவருத்தம் அடைந்ததாகவும், முப்பதாவது ஆண்டு வரையில் வாழ்வோம் என எதிர்பார்த்தோம், ஆனால் வாழ்க்கை எப்போதோ முடிவை கொண்டு வந்துவிட்டது என கூறினார். அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை மரியாதை செய்யும்படி அனைவரையும் கேட்டுக்கொண்டார். ஏ ஆர் ரகுமான் மற்றும் சாய்ரா பானு இருபத்தொன்பது வருடங்கள் உறவிலிருந்து பிரிவதற்கான முடிவை அறிவித்துள்ளனர். இவர்களின் திருமணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு நடைபெற்றது மற்றும் அவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ளனர்: கத்திஜா, ரஹீமா மற்றும் அமீன். சாய்ரா பானு தனது வழக்கறிஞர் மூலம் வெளியிட்ட அறிக்கையில், மனதளவில் ஏற்பட்ட சிரமங்களால் இந்த முடிவு எடுத்ததாகவும், இருவருக்கும் இடையேயான பிரச்சனைகள் குறித்த விவாதங்கள் பல ஆண்டுகளாக நடந்ததாகவும் கூறினார். ஏ ஆர் ரகுமான் தனது சமூக வலைதளத்தில் இந்த பிரிவு அவருக்கு மிகுந்த மனவெதுவலையை ஏற்படுத்தியதாகவும், அவர்கள் எதிர்பார்த்த முப்பது ஆண்டு சாதனையை அடைய முடியாதது வருத்தமளிக்கிறது என தெரிவித்தார். ஏ ஆர் ரகுமான் மற்றும் சாய்ரா பானு இருபத்தொன்பது ஆண்டுகள் கடந்த பின் திருமணத்தை முடிவுக்கு கொண்டு வந்து பிரிவை அறிவித்துள்ளனர். இந்த முடிவுக்கு பின்னணி அவர்களிடையே நிலவிய முக்கியமான உணர்ச்சி சிக்கல்கள் மற்றும் மன அழுத்தங்கள் என கூறப்படுகிறது. சாய்ரா பானு இந்த முடிவை மிகவும் வலியோடு எடுத்ததாகவும், இது அவர்களது வாழ்க்கையின் மிக கடினமான கட்டமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ரகுமான் தனது சமூக ஊடக பதிவில் இது ஒரு எதிர்பாராத முடிவு என்று குறிப்பிட்டு இந்த பிரிவின் காரணமாக உண்டான மனவலியை வெளிப்படுத்தியுள்ளார். அவர், வாழ்க்கையின் புதிரான முடிவுகள் சில சமயங்களில் மனிதர்களுக்கு புரியாது போகும் எனவும், இந்த நெருக்கடியான நேரத்தில் தனியுரிமையை மதிக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொண்டார். ஏ ஆர் ரகுமான் மற்றும் சாய்ரா பானு இருவரும் இருபத்தொன்பது வருடங்களின் திருமண வாழ்க்கைக்கு பின்னர் பிரிவை அறிவித்துள்ளனர். இந்த முடிவுக்கு முக்கிய காரணம் அவர்களுக்கிடையில் ஏற்பட்ட உணர்ச்சி மிக்க பிரச்சனைகள் மற்றும் மன அழுத்தங்களாகும். இருவரும் இந்த முடிவை எடுத்தது மிகவும் கடினமான ஒன்று என்றும், தங்கள் குழந்தைகள் மற்றும் குடும்பத்தினரின் நலனை கருத்தில் கொண்டு செயல்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். ஏ ஆர் ரகுமான் தனது பதிவில் அவர்களின் பிரிவால் ஏற்பட்ட மனவேதனையை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் குறிப்பிட்டதாவது: நட்சத்திரக்குறி நாங்கள் முப்பது ஆண்டுகள் சேர்ந்து வாழ்வோம் என்று நம்பினோம். ஆனால் வாழ்க்கையில் சில முடிவுகள் புரியாததாகவே இருக்கும். இந்த கஷ்டமான நேரத்தில் அனைவரும் எங்கள் தனியுரிமையை மரியாதை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன் நட்சத்திரக்குறி என உணர்ச்சி பூர்வமாக பதிவிட்டுள்ளார். ஏ ஆர் ரகுமான் மற்றும் சாய்ரா பானு இருபத்தொன்பது ஆண்டுகளின் திருமண வாழ்க்கைக்கு பின் பிரிவை அறிவித்துள்ளனர். இது ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சாய்ரா பானு வெளியிட்ட அறிக்கையில், திருமணத்தில் ஏற்பட்ட உணர்ச்சிச்சார் பிரச்சனைகள் மற்றும் மன அழுத்தங்கள் காரணமாக தொடர்ந்து வாழ்வது சாத்தியமாகவில்லை என்று கூறப்பட்டுள்ளது.
ரகுமான் தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்த முடிவு அவருக்கு மிகுந்த துயரத்தை ஏற்படுத்தியதாகவும், நாங்கள் எதிர்பார்த்த முப்பது ஆண்டுகளை சென்றடைய முடியாதது வேதனையானது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுபோன்ற சிக்கல்களால் கடந்து செல்லும் போது தனியுரிமையை மதிக்க அனைவரையும் கேட்டுக்கொண்டார். இந்த பிரிவு அவர்களின் குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் சுமூகமாக நகர்ந்து செல்ல உதவும் வகையில் செய்யப்பட்டதென அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏ ஆர் ரகுமான் மற்றும் சாய்ரா பானு இருபத்தொன்பது ஆண்டுகள் இணைந்திருந்த பிறகு திருமணத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருப்பது ரசிகர்களையும் பண்பட்ட சமூகத்தையும் ஆச்சரியத்திற்குள்ளாக்கியுள்ளது. சாய்ரா பானு தனது வழக்கறிஞர் வழியாக வெளியிட்ட அறிக்கையில், அதிகமான உணர்ச்சி மூலமான அழுத்தங்கள் மற்றும் சிக்கல்களால் இந்த முடிவை எடுத்ததாக கூறியுள்ளார். ஏ ஆர் ரகுமான் தனது சமூக வலைதளத்தில், நட்சத்திரக்குறி நாங்கள் முப்பது ஆண்டுகள் சந்திக்க காத்திருந்தோம், ஆனால் வாழ்க்கை பல சமயங்களில் எதிர்பாராத முடிவுகளை உருவாக்குகிறது நட்சத்திரக்குறி என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர்கள் தனியுரிமையை மதிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொண்டார். இது ஒரு சகஜமான முடிவாக அல்லாமல் பல ஆண்டுகளாக மன உருத்திரத்துடன் எடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஏ ஆர் ரகுமான் மற்றும் சாய்ரா பானு இருபத்தொன்பது ஆண்டுகளின் திருமணத்திற்கு பின் பிரிவை அறிவித்துள்ளனர். இது அவர்களின் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் ரசிகர்களிடையே பெரும் கவலைகளையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சாய்ரா பானுவின் வழக்கறிஞர் வெளியிட்ட அறிக்கையின்படி, இந்த முடிவு பல ஆண்டுகளாகவே உருவாகியதாகவும் அவர்களுக்கிடையில் அதிகமான உணர்ச்சி சிக்கல்கள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரகுமான் தனது சமூக வலைதள பதிவில், நட்சத்திரக்குறி நாங்கள் முப்பது ஆண்டுகள் சேர்ந்து வாழ்வோம் என நம்பினோம், ஆனால் வாழ்க்கை எப்போதும் எதிர்பார்த்தபடி நடக்காது நட்சத்திரக்குறி என கூறியுள்ளார். இருவரும் தனியுரிமையை மதிக்கும்படி பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் இந்த பிரிவு அவர்களது குழந்தைகள் மற்றும் குடும்ப நலனை கருத்தில் கொண்டே எடுக்கப்பட்டதாகவும், எதிர்காலத்தில் இருவரும் தனித்தனியாக நல்ல வாழ்க்கை வாழ்த்துக்கொள்ள விரும்புகிறார்கள் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காம காமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.